இல்ல அண்ணாமலைனா யாருன்னு தெரியுமில்ல? அண்ணாமலை எப்படிப்பட்ட தலைவர்னு தெரியுமில்ல? அண்ணாமலை என்ன மாதிரிப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தாருன்னு தெரியுமில்ல? இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கரூர் என்னும் ஒரு மாவட்டத்தில் பிறந்த அண்ணாமலை தனது அயராத முயற்சியால் கல்வியினை பயின்று ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு விவசாய குடும்பத்தில் பிறந்த அந்த ஏழை தாயின் மகன் கஷ்டப்பட்டு எவ்வாறு முன்னேறி இருப்பான் என்பதை இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரியில் பார்க்கலாம் நண்பர்களே. அண்ணாமலை அசைக்க முடியாத மிகப்பெரிய தலைவர் என வலம் வந்து கொண்டிருந்த அண்ணாமலையை பற்றி தான் இந்த அவருடைய மறுபக்கம் என்ன என்பதை நாம் இந்த காணொலியில் தீவிரமாக அலசி ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய செய்தி தொடர்பாளர் அவர்கள் இந்த ஊரில் விசாரித்ததை வைத்து இந்த தகவலானது மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சில தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்தாலும் அதனை சரி செய்து உங்களுக்கு நேர்த்தியாக வழங்கும் எண்ணத்தில் இந்த தொகுப்பானது உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கரூர் மாவட்டம் சிட்டம்பட்டி கிராமத்தில் பிறந்த இவர் தனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தனது முதல் பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவ்வாறு காலங்கள் போக போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இரண்டாவது பிறந்த நாளிலிருந்து அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை காண முடிந்தது. ஏனென்றால் இரண்டாவது வயதை அடைந்தவுடன் அவர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போய் ஊசி போடுகிறார். தடுப்பூசி தடுப்பூசி போட்ட பின்னர் இரண்டரை வயதில் தன்னுடைய முதல் படிப்பை தொடங்குகிறார். அங்கன்வாடியில் சேர்ந்து அவர் தன்னுடைய முதல் அத்தியாயத்தை எழுதத் தொடங்கினார். சிறப்பாக படிக்கக்கூடிய மாணவன் அண்ணாமலை. அந்த இரண்டு வய இரண்டரை வயதிலேயே அங்கன்வாடி பள்ளியில் டாப் ஸ்கோரராக இருந்த அவர் பின்னர் ஆறு வயதை நெருங்கும் போது ஒன்றாம் வகுப்பில் சேர்கிறார். ஒன்றாம் வகுப்பிலிருந்து தன்னுடைய விடாமுயற்சியினால் வீட்டில் இருக்கும் ஏழை எளிய மக் ஏழ்மையை மனதில் நினைத்துக் கொண்டு தான் மிகப்பெரிய அளவுக்கு சாதிக்க வேண்டும் என்ற ஒரு வெறியோட உத்வேகத்தோடையும் கற்று கல்வியினை கற்று மிகப்பெரிய அளவுக்கு படித்து படித்து ஒன்றாம் வகுப்பில் தேர்ச்சியும் அடைந்து விடுகிறார். பின்னர் இரண்டாம் வகுப்பை அடைகிறார். இரண்டாம் வகுப்பில் தனக்கு என்ன என் தேவை என்பதை உணர்ந்து வீட்டிலே எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் அவருடைய அப்பாவிடம் சென்று கேட்பார், எனக்கு இந்த புத்தகம் வேண்டும், இந்த நோட்டு வேண்டும் என. அவர் அப்பாவானவர் ஏழ்மையின் பிடியில் இருந்தாலும் தன்னுடைய விடாமுயற்சியை கைவிட்டாமல் தன்னால் முடிந்தவரை உழைத்து அவருக்காக நோட்டை வாங்கி கொடுப்பார். ஸோ அவ்வாறு படித்து அவர் இரண்டாம் வகுப்பிலும் தேர்ச்சி அடைந்தார். இது மாபெரும் வெற்றியாக அவருடைய வாழ்க்கையில் அமைந்தது. இரண்டாம் வகுப்பில் தேர்ச்சி அடைவது என்பது மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படும் அந்த காலத்தில். ஏன்னா அந்த காலத்தில் அனைவரும் இரண்டாம் வகுப்பு தாண்டுவதே மிகப்பெரிய கஷ்டமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலங்களில் ஏழ்மையின் பிடியில், அதாவது படிப்பில் இல்லை, ஏழ்மையின் பிடியில் இருப்பதனால் பலரால் பயில முடியவில்லை, கல்வி க பயில முடியவில்லை. அவர்கள் அன்றாட வாழ்க்கையில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பதால் அவர்கள் வேலையை நோக்கி செல்வார்கள், வேறு வேலை பார்ப்பார்கள். கல்வி கற்பதை விட்டு, இந்த வாகை சூடவா படத்தில் வரும்படி கல்வி கற்பதை விட்டு வேறு வேலை ஏதாவது இருந்தால் பார்க்கலாம் என்ற நினைப்போடு தான் அவர்கள் இருப்பார்கள். அவ்வாறு தான் அண்ணாமலையின் ஊரில் இருந்த அனைவரும் இருந்தார்கள். ஆனால் அண்ணாமலையோ கஷ்டப்பட்டு தன்னுடைய விடாமுயற்சியினால் போராட்டத்தினாலும் மூன்றாவது வகுப்பை எட்டி மூன்றாவது நான்காவது ஐந்தாவது அந்த ஐந்தாவது வகுப்பில் மிகப்பெரிய அளவில் ஸ்டேட் ரேங்க் எடுத்து வெற்றி பெற்றார். அதிலிருந்து அவருக்கு மெரிட்டில் ஒரு சிறந்த ஸ்கூலில் ஒரு சிறந்த பள்ளியில் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆறாம் வகுப்பிலிருந்து மெரிட்டில் அவர் சேர்ந்தார். மெரிட்டில் அந்த பள்ளியில் அட்மிஷன் கிடைப்பதற்கு அவர் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்ற அளவுக்கு பேசினார்கள். அந்த ஊரே அவரை கொண்டாடியது. அவ்வாறுபட்ட மனிதர் மெரிட்டில் சேர்ந்து ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை தன்னால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு படிக்க முடியுமோ படித்து கற்றதை கற்றபடி கற்றதால் கற்றதே பயன் என சொல்லும் அளவுக்கு அவர் படித்துக் கொண்டே இருந்த தன்னுடைய தீவிர முயற்சியினால் எவ்வாறு இந்த வாழ்க்கையில் இந்த மனித வாழ்க்கையில் எவ்வாறு ஜெயிக்க வேண்டும் என்பதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு அவர் வாழ்ந்து காட்டினார். அவர் ஜெயிக்க என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்பதை ஒரு அடி ஆழத்திலிருந்து ஒரு சராசரி மனிதனாக அவர் போராடி பத்தாம் வகுப்பை முடித்தார். பத்தாம் வகுப்பில் இருக்கும்போது அவருடைய குடும்ப வறுமை காரணமாக தொடர்ந்து படிக்க இயலாத சூழ்நிலை இருந்தது. இருப்பினும் அவருடைய தந்தையானவர் கைவிடாமல் தன்னுடைய மகனுக்காக இன்னும் இரண்டே வருடம்தான் எப்படியாவது உழைத்து கொட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவரை படிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பத்து பதினொன்று பனிரெண்டு வரை படிக்க வைத்தார். அதன் பின் அவருடைய டாப் ஸ்கோரராக இருந்ததால் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமாக அந்த யூனிவர்சிட்டியில் அவருக்கு இடம் கிடைத்தது. அதுவும் மெரிட்டில். மெரிட்லன்னா ஃபீஸ் எல்லாம் கட்ட வேண்டாம், அப்படி கட்டினாலும் ஒரு கம்மி அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவர் படித்து அந்த டாப் ஸ்கோரராக வந்து ஐபிஎஸ் எக்ஸாமை எழுதி ஐபிஎஸ் எக்ஸாமை எழுதும் அளவுக்கு அவருக்கு திறமை இருக்க இருந்தது. இருப்பினும் ஓரிரு மார்க்குகளில் தோல் குறைவாக கிடைத்ததால் I A S I I A S exam I P S sorry மன்னிக்கவும் ஐஏஎஸ் எக்ஸாமை எழுதும் அளவுக்கு அவர் திறமை வாய்ந்தவராக இருந்தார். இருப்பினும் ஓரிரு மதிப்பெண்கள் குறைவாக இருந்ததால் அவர் ஐபிஎஸ் ஆக பணியமர்த்தப்பட்டார். ஐபிஎஸ் ஆன போதிலிருந்து அவர் தன்னுடைய இந்தியாவுடைய மோடியுடைய ஈர்ப்பு சக்தியாலையும் இந்தியா மீது கொண்ட காதலினாலையும் அவர் ஈர்க்கப்பட்டு இந்தியாவில் மாபெரும் சக்தியாக நானும் வர வேண்டும் என்றும் தானும் ஒரு பிரதமராக வர வேண்டும் என்ற ஆர்வம் அவருடைய மனதில் இருந்தது. இதை உணர்ந்த மோடி அவருக்கு பாஜகவில் ஒரு வாய்ப்பு அளித்தார். அந்த வாய்ப்பை பிரதமா பிரமாதமாக கட்டிப்பிடித்துக் கொண்ட அண்ணாமலை தன்னுடைய உந்து சக்தியாலும் தொலைநோக்கு பார்வையிலாலும் எவ்வாறு முடியுமோ அவ்வாறு இந்த வாழ்க்கை வாய்ப்பை பயன்படுத்தி அதிலிருந்து வெற்றியை உறுதியாக எடுக்க வேண்டும் என்ற விடாமுயற்சியுடன் போராடி மிகப்பெரிய உயர்வை அடைந்தார் என்பதுதான் சத்தியம், சத்தியம், சத்தியம். அந்த அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் தொலைநோக்கு பார்வையிடம் தெளிந்த திட்டமும் திட்டத்தை எவ்வாறு வகுக்க வேண்டும் என்ற ஒரு சின்ன சின்ன பாயிண்டிலிருந்து அவர் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் அவர் நிச்சயம் வளர முடியும் என்பதை தன்னுடைய சான்றாகவே ஒரு பொருட்டாகவே அவர் காட்டினார் இந்த உலகத்திற்கு. அதை பார்த்து தமிழ்நாட்டை வியந்தது. தமிழ்நாடே வியந்தது என்றால் தமிழ்நாடு மட்டுமல்ல, மோடியே வியந்தார். எனக்கு போட்டியாக ஒரு பிரதமர் வேட்பாளர் வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்த மோடி உடனடியாக அவரை அழைத்து அவருக்கு மாலை மரியாதை வழங்கி அவருக்கு சல்யூட் அடிக்கும் அளவுக்கு போயிருந்தது நிலைமை. ஏனால் அண்ணாமலை போன்ற தலைவர்கள் கிடைப்பது ஆச்சரியம். காமராஜருக்கு அப்புறம் அண்ணாமலை என பேசும் அளவுக்கு தமிழ்நாட்டில் அவருடைய செல்வாக்கு என்பது இருந்தது. அந்த செல்வாக்கோடு மிகப்பெரிய இடத்தை அடைவார் என்று எதிர்பார்த்த நிலையில் அவர் திடீரென அண்ணாமலை பாஜக பதவி தலைவர் பதவியிலிருந்து விலகினார். இருந்தாலும் பாஜக தலைவர் பதவியில் இருப்பது என்பது ஒரு ஆளுக்கு ஐந்து வருடமா மூன்று வருடமா தான் என்பது ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு வைத்திருக்கிறார்கள் என்பதால் அதற்கு மேல் அவரால் தொடர முடியவில்லை. இருப்பினும் தன்னுடைய சொந்த முயற்சியினாலும் விடா முயற்சியினாலும் தேசிய அளவில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதாலும் தேசிய பொதுச் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் தன்னுடைய சொந்த முயற்சியினால் இவ்வாறெல்லாம் எவ்வாறு மனிதன் வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு சான்றாக விளங்கியுள்ள அண்ணாமலையை நாம் போற்றி புகழ்வோம். அடுத்த எபிசோடில் பிஜேபியின் வரலாறும் பிஜேபியின் எழுச்சியும் தமிழ்நாட்டில் எப்போது பிஜேபி கையையும் காலையும் சேர்த்து ஊண்டும் என்பதையும் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மேடிஸ் மேடிஸ்கோப்ஸ்.